எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துவாவில் இஸ்முல் ஆலம் அடங்கி உள்ளது. எனவே நேர்மையான காரியங்களுக்கு இந்த துவா ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒருவர் ஒழு செய்துவிட்டு 2 ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு சுஜூதில் இந்த துவாவை 40 முறை ஓதி வந்தால் அவருடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று. நம் தேவைகள் நிறைவேற 313 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். நாம் துவா செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். இந்த துவா ஓதினால் ஏற்படும் 9 பலன்கள். 1. நம் குடும்பத்தில் பர்க்கத் உண்டாகும். 2. கடனில்லாத மரணம். 3. தீராத நோய்க்கு மருந்து. 4. மனக்கவலை நீங்கும். 5. குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். 6. கல்யாண வயதில் உள்ளவர்களுக்கு தகுந்த ஜோடி கிடைக்கும். 7. ஹலாலான ரிஸ்க் கிடைக்கும். 8. திடீர் ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். 9. ஈமான் உறுதியாகும் இந்த துவாவை ஓதினால். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானகா இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், உன்னைத் தவிர வணங்குவதற்குரிய வேறு இறைவன் யாரும் இல்லை. நீ மிக தூய்மையானவன். நிச்சயமாக நானே அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன் என்று அர்த்தம். இந்த வசனம் யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதியது. அவர் அதிகமான துன்பத்தில் இருந்தபோது இந்த துவாவை அதிகமாக ஓதினார். அல்லாஹ் அந்த மீன் வயிற்றின் இருளிலிருந்து அவரை காப்பாற்றினான். அவர் உடல்நிலையும் சரியாக்கினான். அவர் அந்த துன்பத்திலிருந்து மீண்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்பினார். ஆகவே நாம் இந்த துவாவை ஓதி வந்தால் நோய், துன்பம், கடன் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். இந்த துவாவை நாம் அதிகமாகவும் ஓதி வரலாம். தினமும் ஐவேளை தொழுகையில் 100 முறை ஓதி வந்தால் மிகவும் சிறந்தது. இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதியும் அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். பல ஹதீஸ்களில் முக்கியமாக குறிப்பிட்ட துவா மிகவும் சிறந்த துவாவாகும் இது. இந்த துவாவை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் நாம் எல்லோரும் துவா செய்வோம். மிகவும் சிக்கலான பிரச்சனையாக இருந்தால் இந்த துவாவை அதிகமாக ஓதி துவா செய்ய வேண்டும். தஹஜ்ஜுத் நேரத்தில் இந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்டால் அனைத்தும் நிறைவேறும். நாம் அனைவரும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.
இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.